வணக்கம். இன்று ஞாயிற்றுக்கிழமையில் அம்பிகையை பாடி கொண்டாடுவோம். வெள்ளிக்கெண்டை கண்ணழகி துள்ளிச் செல்லும் மானழகி, வெள்ளிக்கெண்டை கண்ணழகி துள்ளிச் செல்லும் மானழகி, அள்ளித்தரும் அன்பழகி தங்கத்தமிழ் பேரழகி. வைகை நதி கரையோரம் வாகாய் நீ விட்டிருப்பாய், பொய்கையிலே தாமரை போல் பூத்து நீ சிரித்திருப்பாய். வைகை நதி கரையோரம் வாகாய் நீ விட்டிருப்பாய், பொய்கையிலே தாமரை போல் பூத்து நீ சிரித்திருப்பாய். மலையத்துவசனுக்கு மகளாய் பிறந்து வந்தாய், திக்விஜயம் செய்து வந்தாய், திக்கெட்டும் வென்று வந்தாய். மலையத்துவசனுக்கு மகளாய் பிறந்து வந்தாய், திக்விஜயம் செய்து வந்தாய், திக்கெட்டும் வென்று வந்தாய். சுந்தரரை கண்ட பின்னே சொக்கி போய் காதல் கொண்டாய், மனம் போல் மனம் முடித்தாய், மதுரையை ஆண்டு வந்தாய். சுந்தரரை கண்ட பின்னே சொக்கி போய் காதல் கொண்டாய், மனம் போல் மனம் முடித்தாய், மதுரையை ஆண்டு வந்தாய். மீனாள் உன் பெயர் சொன்னால் தேனாறு ஓடுதடி, தானாக வினைகளெல்லாம் காணாமல் போகுதடி. மீனாள் உன் பெயர் சொன்னால் தேனாறு ஓடுதடி, தானாக வினைகளெல்லாம் காணாமல் போகுதடி. பூவை உன்னை பார்த்திருந்தால் பூவுலகம் மறக்குதடி, பாவை உன்னை பாடி வந்தால் பாவம் எல்லாம் கரையுதடி. பூவை உன்னை பார்த்திருந்தால் பூவுலகம் மறக்குதடி, பாவை உன்னை பாடி வந்தால் பாவம் எல்லாம் கரையுதடி. நீ ஏந்தும் கிளியாக நான் மாறக்கூடாதோ, உன் காலடியில் ஒரு மலராய் நான் சேரக்கூடாதோ. நீ ஏந்தும் கிளியாக நான் மாறக்கூடாதோ, உன் காலடியில் ஒரு மலராய் நான் சேரக்கூடாதோ. வெள்ளிக்கெண்டை கண்ணழகி துள்ளிச் செல்லும் மானழகி, அள்ளித்தரும் அன்பழகி தங்கத்தமிழ் பேரழகி, தங்கத்தமிழ் பேரழகி. பாடலை கேட்ட அனைவருக்கும் அன்னையின் அருள் கிட்டட்டும். நன்றி, வணக்கம்.